கிரிக்கெட் கேப் செய்ய போகிறோம். அந்த கேப் செய்கிறதுக்கு ஒரே ஒரு நியூஸ் பேப்பர் ஒரு ஷீட் எடுத்துக்குவோம். நியூஸ் பேப்பர் ஒரு ஷீட் எடுத்து இந்த பக்கமாக கொஞ்சமாக மடக்கிக்கோங்க. அதே மாதிரி இந்த சைடும் மடக்கிக்கிட்டு இதை இப்படி பூரா மடக்கிக்கோங்க. இப்போ மடக்கினதுக்கப்புறம் இங்கே இது ஒன்று இந்த பக்கமாக இந்த பக்கம் ஒன்று இப்படி மடக்கிட்டு திரும்ப இதை எடுத்து இது உள்ளே கொண்டு போகும். உள்ளே கொண்டு போய் அதை நல்லா மடக்கிட்டு இது உள்ளே கொண்டு போய் இது நல்லா மடக்கிட்டு இப்போ பாருங்க, ஒரு அழகா ஒரு வீடு ஷேப்பில் நமக்கு கிடைச்சிச்சு. இது நல்லா ஒரு வீடு கிடைச்சிச்சு. இப்போ இந்த வீட்டில் கதவை க்ளோஸ் பண்ணுற மாதிரி இது ரெண்டையும் எடுத்து இதை இப்படியே ஒரு ஃபோல்ட் பண்ணிட்டு அதே மாதிரி ஒரு பக்கம் நீங்கள் ஃபோல்ட் பண்ண போதும். இப்போ நம்ம ஒரு பக்கம் ஃபோல்ட் பண்ணியாச்சு. ஃபோல்ட் பண்ணிவிட்டு இதில் ஒரு பாதி எடுத்து இந்த மாதிரி மடக்கிக்கணும். மடக்கியாச்சா? அடுத்து ஒரு மீதி எடுத்து இந்த மாதிரி நல்லா அமுக்கி விட்டுட்டு இதை உழைச்சி இது கூட சொருகிடணும், உள்ளே வச்சுடணும். அப்புறம் இதை அடுத்த சைடு வாங்க. அடுத்த சைடு இந்த கார்னரில் எடுத்து இந்த மாதிரி ஒன்று ஃபோல்ட் பண்ணணும். அடுத்து இந்த கார்னர் எடுத்து அதே மாதிரி இன்னொரு ஃபோல்ட் பண்ணணும். இப்போ நமக்கு ஒரு டைமண்ட் ஷேப்பில் இந்த பக்கம் கிடச்சிட்டு இதை திரும்ப இதில் ஒரு இந்த மாதிரி மடக்கிக்கிட்டு அதே மாதிரி இங்கேயும் இந்த ட்ரையாங்கிள் மாதிரியே இங்கேயும் மடக்கிக்கிட்டு அதே மாதிரி இங்கேயும் இங்கேயும் மடக்கிட்டு இப்போ நம்ம இதில் ஒரு சலோ டேப் போட்டுறணும். இதை வந்து என்ன செய்யணும், ஒரு சலோ டேப் போட்டுட்டோம்னா பாருங்க, நமக்கு ஒரு நல்ல நீட்டான கிரிக்கெட் கேப்பு கிடச்சிருச்சு. சரியா? இதே மாதிரி நீங்களும் செஞ்சு உங்கள் டைமில் என்ஜாய் பண்ணுங்க. Thank you. சரி, ரைட், கை எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு கை மட்டும். சூப்பர்.